அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் நாம் வாழுகின்ற தருணத்தில் ஒருவருக்கொருவர் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். கணவன் மனைவியிடத்திலும், மனைவி கணவனிடத்திலும், தொழிலாளர் முதலாளியிடத்திலும், தான் செய்கின்ற வேலை செய்கின்ற அந்த நிறுவனத்திற்கும், அதே மாதிரி ஆட்சியாளர் தன் மக்களிடத்திலும் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து அதில் ஓரளவு அந்த நடைமுறையை நாம் வாழ்க்கையில் எடுத்து நடப்பதினால் இந்த சமூக அமைப்பு சீராக போய்கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்தே வைத்திருக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இல்லை, நான் ஒன்றை மறைச்சி என் மனைவியிடத்தில் நான் மறைச்சி, மனைவி என்னிடத்தில் மறைச்சி, இப்படி உண்மையை மறைத்து ஒருவருக்கொருவர் பொய்யான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம்னா எப்போதும் நம்ம பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். அது அல்லாமல் உண்மையாக ஓரளவு உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து அதன் அடிப்படையில் நாம் வாழ்வதனால்தான் சமூகம் பிரச்சனை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இதே மாதிரி நம்மை படைத்தவனிடத்திலும் நாம் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் உண்மையாக நடந்து கொள்வதை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் சொல்லுகின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூனு மஅஸ் சாதிகீன், இறை நம்பிக்கையாளர்களே அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வகூனு மஅஸ் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரான் சொல்வதோடு மட்டுமல்லாமல், அப்படி உண்மையாக நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நாளை மறுமையில் நமக்கு தரப்படுகின்ற சிறப்பு அந்தஸ்தை, அந்த கண்ணியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் சொல்லி காட்டுறான். ஒமை யுத்திஇல்லாஹ வரசூலஹு, யார் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டார்களோ, ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம், அவர்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்தானோ, அல்லாஹ் யாருக்கு சிறப்பு அந்தஸ்தை கொடுத்து வைத்திருக்கிறானோ அவர்களோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். அப்படி அல்லாஹ்வால் நாளை மறுமையில் அருள் செய்யப்பட்டவர்கள் யார் என்பதை விளக்குகின்ற பொழுது, மினன் நபியீன், நபிமார்கள், நபிமார்களோடு யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடந்தார்களோ அவர்கள் நாளை மறுமையில் நபிமார்களோடு இருப்பார்கள். நபிமார்களுடைய அந்தஸ்து என்ன, அவர்களுடைய சிறப்பு என்ன என்பதை நாம் நன்றாக அறிந்தே வைத்திருக்கிறோம். அந்த நபிமார்களோடு நாம் மறுமையில் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் வலியுறுத்துகிறான். அடுத்ததாக மின சித்தீகீன், சித்தீகீன் உண்மையாளர்களோடு இருப்பார்கள். வஷ்ஷுஹதா, உயிர் தியாகிகளோடு இருப்பார்கள். உயிரை அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்தார்களே அத்தகையவர்களோடு நாளை மறுமையில் இருப்பார்கள். வஸ்ஸாலிஹீன், நல்லவர்களோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமை நபிமார்கள், உயிர் தியாகிகள், நல்லவர்கள், நபிமார்களுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்லுகின்றது யாரை? சித்தீகீன், உண்மையாளர்களோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ நாம் உலகத்தில் வாழுகின்ற பொழுது நாம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு உண்மையாளர்களாக நடந்து கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹ்விடத்தில் என் அடியார்கள், அவனுடைய அடியார்கள் என்பதின் அடிப்படையில் பல்வேறு ஒப்பந்தங்களை நாம் செய்திருக்கிறோம். நாம் அல்லாஹ்விடத்தில் பல்வேறு ஒப்பந்தங்களை செய்தவர்களாக இருக்கிறோம். நாம் அடிக்கடி ஓதக்கூடிய யாசின் சூராவிடல் அல்லாஹ் கேட்கிறான், அலம் அஹது இலைக்கும் யா பனி ஆதம் அல்லாஹ் தஅபுது ஷைத்தான். ஆதமுடைய மக்களே, நீங்கள் என்னிடத்தில் ஒப்பந்தம் செய்யவில்லையா, உடன்படிக்கை எடுக்கவில்லையா என்று கேட்டுவிட்டு எதை உடன்படிக்கை எடுத்தீர்கள்? அல்லாஹ் தஅபுது ஷைத்தான், ஒருபோதும் நாங்கள் ஷைத்தானுக்கு அடிமைகளாக இருக்க மாட்டோம், ஷைத்தானை ஒருபோதும் கட்டுப்பட மாட்டோம், ஷைத்தானை ஒருபோதும் வணங்க மாட்டோம் என்று என்னிடத்திலே நீங்கள் ஆதமுடைய மக்களே நீங்கள் என்னிடத்திலே ஒப்பந்தம் செய்யவில்லையா, உடன்படிக்கை எடுக்கவில்லையா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல கேட்கிறான். அப்போ நாம அல்லாஹ்விடத்தில் என்ன செஞ்சிருக்கிறோம்? ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். எப்படி? நான் உலகத்தில் வந்தேன்னா, உலகத்தில் நம்ம படைக்கப்பட்டோம் அப்படின்னு சொன்னா, நான் உனக்கும் உன்னுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பேன், உன்னிடத்தில் எடுத்துக்கொண்ட ஒப்பந்தங்களை முழுமையாக நிறைவேற்றுவேன் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். அந்த ஒப்பந்தத்தை பொய்ப்பிப்பவர்களாக ஆகிவிடக்கூடாது. நம்முடைய கடமைகளை நிறைவேற்றுவோம் என்று நமக்கு எது எதுவெல்லாம் கடமையாக்கப்பட்டதோ அதுவெல்லாம் அல்லாஹ்விடத்தில் செய்து கொண்ட ஒப்பந்தம், அதை நிறைவேற்றுவேன் என்று ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். அதில் நாம் உண்மையாளர்களாக இருக்க வேண்டும்.
பொய்ப்பிப்பவர்களாக இருந்துவிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முனாஃபிகீன்கள் குறித்து பல்வேறு எச்சரிக்கைகளை செய்திருக்கிறான். முனாஃபிகீன்களுடைய தொழுகையின் நிறை குறித்து அவர்களை கண்டிக்கிறான். அவர்கள் போருக்கு செல்லாமல் புறமுதுகு காட்டி ஓடக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் என்பதை குறித்து அவர்கள் கண்டிக்கிறான். அவர்கள் நாளையில் மறுமையில் இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், நிச்சயமாக நயவஞ்சகர்கள் நாளை மறுமையில் நரகத்தின் அடித்தட்டில் வீழ்ந்து கிடப்பார்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல எச்சரிக்கிறான். இந்த முனாஃபிகீன்கள் அல்லாஹ்விடத்தில் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் என்ன நிலையில் நடந்தார்கள் என்பதை திருமறை குர்ஆன்ல சொல்றான். வமின்ஹும் மன் ஆஹதல்லாஹ லைன் ஆதானா மின் ஃபضலிஹி. அவர்கள் என்ன அல்லாஹ்விடத்தில் ஒப்பந்தம் செய்தார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு செல்வம் கொடுக்கப்படல, எங்களுக்கு செல்வத்தை அல்லாஹ் வழங்கவில்லை, அப்படி எங்களுக்கு செல்வம் வழங்கப்பட்டிருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு தாராளமாக செல்வங்களை கொடுத்திருந்தான் என்று சொன்னால் அவனுடைய பாதையிலே எல்லாவற்றையும் தர்மங்கள் செய்துவிட்டு லன சத்தகன்ன வல நகூனன்ன மின சாலிஹீன், நாம் உண்மையாளர்களாகவும் நல்லவர்களாகவும் ஆகிவிடுவோம். அவ்வளத்தையும் தர்மம் செய்து என்ன செஞ்சிருவோம், நல்லவர்களாக ஆகிவிடுவோம் என்று அல்லாஹ்விடத்தில் ஒப்பந்தம் செய்கிறார்கள். இப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? ஃபலம்மா ஆத்தாஹும் மின் ஃபதுலிஹி, அவர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்குகிறான். செல்வத்தை வழங்கினா பஹிலூ பிஹி, அவர்கள் என்ன செய்தார்கள்? கஞ்சத்தனம் செய்தார்கள். வத்தவல்லவ் வஹும் முஅரிதூன், அவர்கள் அதை புறக்கணித்து அலட்சியம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் எங்களுக்கு செல்வத்தை வழங்கியிருந்தார்கள் என்று சொன்னால் நாங்கள் அனைத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மங்களாக செய்துவிட்டு நல்லவர்களாக மாறிவிடுவோம் என்று செய்த ஒப்பந்தத்தை அல்லாஹ் செல்வத்தை கொடுத்த பிறகு கஞ்சத்தனம் செய்தார்கள். செய்து கொண்ட ஒப்பந்தத்தை அலட்சியம் செய்தார்கள், புறக்கணித்தார்கள். அல்லாஹ் என்ன செய்தான்? فَأَعْقَبَهُمْ نِفَاقًا فِي قُلُوبِهِمْ إِلَى يَوْمِ يَلْقَوْنَهُ بِمَا أَخْلَفُوا اللَّهَ مَا وَعَدُوهُ وَبِمَا كَانُوا يَكْذِبُونَ. அவர்களுக்கு அவர்களுடைய உள்ளத்திலே அதே எந்த நயவஞ்சகத்தனத்தோடு இருந்தார்களோ அந்த நயவஞ்சகத்தனத்தால் அவர்களுடைய உள்ளத்தை நிரப்பிவிட்டான், அதை தொடரச் செய்து விட்டான். எதுவரை? இலா யௌமி யல்கௌனஹு, அல்லாஹ்வை அவர்கள் நாளை மறுமையில் சந்திக்கின்றவரை அவர்கள் முனாஃபிகீன்களாகவே இருப்பார்கள் என்பது மாதிரி அல்லாஹ் அவர்களை ஆக்கிவிட்டான் என்று அல்லாஹ். ஏன்? பிமா அஹ்லஃபுல்லாஹ மா வஅதுஹு, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டார்களோ அதற்கு மாற்றமாக அவர்கள் நடந்தார்கள்.
அவர்கள் பொய்யர்களாக ஆனார்கள், அதை பொய்ப்பிப்பவர்களாக ஆனார்கள். அதன் காரணமாக அந்த நயவஞ்சகத்தனத்தை உள்ளத்துல ஆக்கி அதை மறுமையில அல்லாஹுவை சந்திக்க வென்று அவர்கள் நயவஞ்சகர்களாக முனாஃபிகீன்களாகவே தொடரும்படி செய்து விட்டான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல எச்சரிக்கிறான். என்ன ஒரு நிலை! நயவஞ்சகர்கள் செய்து கொண்ட நயவஞ்சகர்கள் அவர்கள் ஏற்கனவே பாவிகள், அல்லாஹ்வுடைய தண்டனைக்குரியவர்கள். அவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்தால் கூட அவர்களுக்கு இன்ன தண்டனை என்று சொன்னால், மூமின்கள் என்ன? மூமின்களை குறித்து அல்லாஹ் எச்சரிக்கிறான். வயகூலுல்லதீன ஆமனு லௌலா உன்சிலத் சூரத்துன். அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். எப்படி கேட்கிறார்கள்? மூமின்களில் சிலர் கேட்கிறார்கள். எப்படி கேட்கிறாங்க? இறை நம்பிக்கையாளருங்க, லௌலா உன்சிலத் சூரத்துன், எங்களுக்கு போர் குறித்து அனுமதி அளிக்க, போர் செய்வதற்கு அனுமதி அளித்து நாங்கள் எப்படி போர் செய்ய வேண்டும் என்பது குறித்து ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் இறக்கி இருக்க வேண்டாமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். யார் கேட்கிறா? யார் அல்லாஹ்வை நம்பினார்களோ, யார் மறுமையை நம்பினார்களோ அந்த நபித்தோழர்கள் கேட்கிறார்கள். எப்படி கேட்கிறாங்க? எங்களுக்கு போருக்கு அனுமதி அளிக்க வேண்டாமா? போர் செய்வது குறித்து அந்த சட்டத்திட்டங்களை தெளிவாக சொல்லித்தரப்பட்ட ஒரு அத்தியாயத்தை எங்களுக்கு அருளி இருக்க வேண்டாமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். ஃபைதா உன்சிலத் சூரத்தும் முஹக்கமத்துன் வதுக்கிர ஃபீஹல் கிதால், போர் குறித்து தெளிவான சட்டத்திட்டங்கள் சொல்லப்பட்ட அந்த ஒரு அத்தியாயத்தை நாம் அருளி இருந்தால் நபியே, ரஐத்தல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரதுன், அவர்களுடைய உள்ளத்திலே உள்ளங்களிலே நோய் இருப்பதை நீர் பார்ப்பீர். எப்படிப்பட்ட நோய்? எந்துரூன இலைக்க நவரல் மகஷி அலைஹி மினல் மௌத், அவர்கள் மரண பயத்துல உங்களை வெறித்து பார்ப்பதை நீர் பார்ப்பீர்ங்கிறாங்க. அவர்களுடைய உள்ளத்துல நோய் நிரம்பி இருக்கும். எப்படிப்பட்ட நோய்? என்னடா இது, நம்ம கேட்டோம், அல்லாஹ் சூறாவை அத்தியாயத்தை வழங்கிட்டான், இப்ப ரசூலுல்லாஹ் நம்மளை எங்க போருக்கு அழைத்து விடுவார்களோ என்று அஞ்சி நமக்கு நம்ம போய் எங்க போய் போர்ல மாட்டிக்கிட்டு செத்து போய் விடுவோமோ என்று மரண பயம் ஏற்பட்டு உம்மை வெறித்து பார்ப்பதை நீர் பார்ப்பீர் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிட்டு சொல்றான். ஃபஅவுலா லஹும், அவர்களுக்கு அழிவு நெருங்கி விட்டதுங்கிறான்.
யாரை குறித்த எச்சரிக்கை? அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வை யார் நம்பினார்களோ, அல்லாஹ்வுடைய தூதரை யார் நம்பினார்களோ, மறுமையை யார் நம்பினார்களோ, அவர்கள் செய்த ஒப்பந்தத்தை அவர்கள் மாற்றமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன? அவர்களை கண்டித்து அவர்களுக்கு அழிவு நெருங்கிவிட்டது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் எச்சரிக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன நிலையில இருக்கிறோம் நம்ம? எத்தகைய ஒப்பந்தத்தை நாம் எடுத்துக்கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? முஸ்லிம்களாக நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால் நாம் கட்டுப்பட்டவர்கள். இப்ராஹிம் நபிக்கு சொன்னானா இல்லையா? அஸ்லிம், இப்ராஹிமே நீ கட்டுப்படு என்று சொன்ன மாத்திரத்திலே அஸ்லம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுக்கு நான் கட்டுப்பட்டேன் என்று அல்லாஹ் இப்ராஹிம் நபி சொன்னாரே, அந்த முஸ்லிம் நான் கட்டுப்பட்டவன் என்று சொல்லிதானே நம்மளை வந்து கேட்டால் சொல்லுவோம்ல, நம்ம முஸ்லீம் தானே, நம்ம அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம்ல. அப்ப நம்ம அல்லாஹ்வை நம்பிவிட்டோம் என்று சொன்னால் நமக்கு எதுவெல்லாம் கட்டளையாக விதிக்கப்பட்டிருக்கிறதோ, எதுவெல்லாம் கடமையாக நிறைவேற்ற வேண்டும் என்று நிறைவேற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறதோ, எப்படி ஒரு வாழ்க்கையில் ஒரு வட்டத்தை போட்டுவிட்டு இத்தகைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு உலக வாழ்க்கையை நீ அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் ஒப்பந்தம் செய்து, இதை அல்ல முஸ்லீமாக இருப்பதின் மூலமாக ஒப்பந்தம் செய்திருக்கிறோமோ, அந்த ஒப்பந்தத்தில் எல்லா நிலைகளிலும் நம்ம கட்டுப்பட வேண்டுமா இல்லையா? கட்டுப்பட வேண்டுமா இல்லையா? நம்முடைய வணக்க வழிபாட்டுடைய நிலைகள் என்ன? நம்முடைய கடமையாக்கப்பட்ட தொழுகையின் நிலை என்ன? சரியாக பேணக்கூடியவர்களாக இருக்கிறோமா? இன்ன பிற கடமைகள் எல்லாம் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற கடமைகள் மாத்திரமல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நடைமுறைகளிலும் எந்த முறைகளில் பின்பற்ற வேண்டும் என்பதை நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது, சட்டம் வகுத்து அளிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா நிலைகளிலும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நாம் உண்மையாக நாம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் நடந்து கொள்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி இப்போ இந்த லீவு காலத்துல, பெரும்பாலும் லீவு காலத்துல நம்முடைய இல்லங்கள்ல நாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி திருமணம், அப்படிதானே? இந்த பள்ளி விடுமுறை நாட்கள்ல எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் என்ன செய்வோம்? நம்ம வீட்டு திருமண நிகழ்ச்சியை அமைத்துக் கொள்வோம். அப்படி அமைத்து கொள்ளக்கூடிய அந்த திருமண நிகழ்ச்சியில நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற மார்க்கத்தின் அடிப்படையில் நம்முடைய திருமண நிகழ்வுகளை அமைத்துக் கொள்கிறோமா? கொஞ்சம் யோசிங்க.
6 மாசத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எந்த மண்டபத்தில் திருமணத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் திட்டமிடுகிற நாம், எப்படியான பத்திரிகைகளை தேர்வு செய்ய வேண்டும் என்று திட்டமிடுகிற நாம், யார் யாரையெல்லாம் திருமணத்திற்கு அழைக்க வேண்டும் என்று திட்டமிடுகிற நாம், என்றைக்காவது என்னுடைய இல்லத்தின் இந்த திருமண நிகழ்வை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் என்ன மாதிரி வழிகாட்டி தந்திருக்கிறார்களோ அந்த முறையில் அமைத்துக் கொள்வேன் என்று என்னைக்காவது திருமறை குர்ஆனை புரட்டி பார்த்திருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதரை வழிகாட்டுதலை தெரிந்து வைத்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறோமா? 90களுக்கு முன்னாடி நம்முடைய நிலை என்ன? நம்முடைய நிலை என்ன? வரதட்சணை இந்த சமூகத்தை ஆட்டி படைத்தது. என்றைக்கு இந்த ஏகத்துவ எழுச்சி இந்த மக்களிடத்திலே போய் பிரச்சாரம் செய்யப்பட்டதின் விளைவு கொஞ்சம் கொஞ்சமாக மருவி இன்றைக்கு ஓரளவு மகர் கொடுத்து மனம் முடிக்க வேண்டும் என்று நாம் நிலைக்கு வந்திருக்கிறோம். ஆனாலும் முற்றிலுமாக வரதட்சணை நீங்கி விட்டதா? இல்லை, மாற்று வழியில வந்திருக்கு. டிசைன் டிசைனா யோசிக்கிறான். இது எப்படி கட்டுப்படுமா, எப்படி கட்டுப்படுமா? நம்ம என்ன கேட்கவா செய்யறோம்? நீங்க உங்க பிள்ளைக்கு போடுறத போடுங்க, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து உங்க பிள்ளைக்கு தானே செய்றீங்க. எத்தனை பவுன் நகை போடுவீர்கள், எத்தனை சவரன் நகை போடுவீர்கள் என்று கேட்கிறோமே, எதற்காக? ஏன் கேட்க வேண்டும்? அது வேற, கூட வேற, உங்க பிள்ளைக்கு தானே நீங்க போடுறீங்க, செய்யுங்க என்று அவர்களை மறைமுகமாக வலியுறுத்துகிறோம், நிர்பந்திக்கிறோம். அது மாத்திரமல்ல, செலவு, சாப்பாட்டு செலவு, உணவு செலவுல பாதி பாதி. இன்னைக்கு என்னமெல்லாமோ நடக்குது, இன்னைக்கு என்னமெல்லாமோ நடக்குது. நம்முடைய தாவா பணியின் வீரியம் குறைந்து விட்டதோ என்று எண்ண வேண்டியது இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அனைத்து அனாச்சாரங்களும் முஸ்லிம்களுடைய இல்லத்து திருமண நிகழ்வு நடக்குது. சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்றாங்க, சினிமா கச்சேரி வைக்கிறாங்க, அவர்கள் நடனக்குழுவை ஏற்படுத்தி இசை கச்சேரி நடக்கிறது. கூடுதலாக மாப்பிள்ளையும் பொண்ணும் டான்ஸ் ஆடிக்கிட்டே மேடைக்கு வரக்கூடிய அவல நிலை. இந்த நிக்காக யார் போய் நடத்துறா? ஆலிம்கள் போய் நடத்தி வைக்கக்கூடிய கொடுமை நடக்கிறது என்று சொன்னால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்விடத்தில் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் எப்படி நம்ம மாறு செய்கிறோம்? அல்லாஹ் கேட்க மாட்டானா? அல்லாஹ் கண்டிக்க மாட்டானா? நமக்கு அல்லாஹ்வுடைய பயம் இல்லையா?
திரும்ப திரும்ப எச்சரிக்கிறானே. எப்படி சோதிப்பேன் என்று சொல்கிறாங்க. உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட ஒன்றில் நீங்கள் அதை எப்படி பேணுகிறீர்கள் என்பதை சோதிப்பேன் என்கிறான் அல்லாஹ் சொல்றான். ஹஜ்ஜி உம்ரா காலத்துல நம்ம வேட்டையாடி சாப்பிடக்கூடாது, வேட்டையாடக்கூடாது, வேட்டையாடுவதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், அந்த காலத்துல வேட்டையாடி உணவு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய கட்டாயத்தில் இருந்தவர்கள் என்ன செய்யறாங்க? ஹஜ்ஜிக்கு வராங்க. அப்ப அப்படி ஹஜ்ஜிக்கு வரும்போது அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களே, லயப்லுவன்னக்கும் அல்லாஹு பிஷைஇன், உங்களை அல்லாஹ் சோதிப்பான். எப்படி சோதிப்பான்? மினஸ் சைதி, வேட்டை பிராணிகளை அனுப்புவது கொண்டு சோதிப்பான். எப்படி அனுப்புவான்? தனாலுஹு ஐதீக்கும், அதை நீங்கள் எட்டி பிடிக்கின்ற தூரத்தில் உங்கள் கரங்களுக்கு கைகளுக்கு பக்கத்தில் வந்து நிற்கும். வேட்டை பிறகு அழகான மான்குட்டி, மொசக்குட்டி, அழகான ஆடு எல்லாம் வந்து என்ன செய்யும்? உங்களுக்கு பக்கத்துல, உங்க கைக்கு பக்கத்துல நீங்க பிடிக்கிற மாதிரி வந்து நிற்கும். எந்த நேரத்துல? நீங்கள் இஹ்ராம் கட்டி இருப்பீர்களே அந்த நேரத்துல அது வந்து நிற்கும். நீ என்ன செய்யற? நீ தனியாக இருக்கின்ற பொழுது, சரி யாரும் பார்க்கல, நம்ம வச்சு பிடிச்சி வச்சுக்கிருவோம், இந்த பிராணிகளை பிடிச்சி வச்சுட்டு வேட்டை பிராணிகளை பிடிச்சி அறுத்து சாப்பிட்றியா? இன்னும் சொல்றான், வரிமாஹக்கும், அம்பெய்து அம்பு வைத்து குறிப்பார்த்து அடித்து ரொம்ப கிட்ட கணிக்கும். பக்கத்துல கைக்கு கிட்ட நிக்கிறதே பெரிய விஷயம். அம்பை எடுத்து நீ பார்த்தாலும் அதுக்கு பக்கத்துல நிற்கும். மற்ற காலங்கள்ல தேடி தேடி போகணும், அந்த வேட்டை பிராணி எங்க இருக்கு, எங்க கிடைக்குது என்று தேடி தேடி போகணும். ரொம்ப தூரத்துல நிற்கும். பல முறை அம்பெய்து கஷ்டப்பட்டு அதை தேட வேண்டிய நிலை இருக்கும். ஆனால் நாம் இஹ்ராம் கட்டி இருக்கின்ற சூழ்நிலையில அல்லாஹ் என்ன செய்வான்? எல்லாத்தையும் பக்கத்துல கொண்டு கொடுப்பான். நீ எப்படி இருக்கிற? தனியா இருக்கும்போது அல்லாஹ்வை பயப்படுகிறாயா? அல்லாஹ்வோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதில் நீ குறியாக இருக்கிறாயா, இல்லை மாறு செய்கிறாயா என்பதை அனுப்பி நாம் இந்த வேட்டை பிராணிகளை அனுப்பி நாம் உங்களை சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒரு கடமையை செய்வதற்கு கூட நாம சோதிக்கப்படுவோம். உண்மையாளர்களாக இருக்கிறோமா? உள்ளால் உள்ளபடியே அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற நிலையில்தான் நம்முடைய வணக்க வழிபாட்டு முறைகளை, வாழ்க்கை நெறிமுறைகளை அமைத்துக் கொள்கிறோமா என்று அல்லாஹ் சோதிப்பேன் என்கிறான். அப்படி லியஅலமல்லாஹு மை யகாஃபுஹு பில் கைப், அல்லாஹ் மறைவான நேரத்தில் அல்லாஹ்வை அச்சப்படுபவர்கள் யார் என்று அடையாளப்படுத்தப்படுவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதிப்பேன் என்கிறான். ஃபமன் இஅ்ததா பஅத ஃபலஹு அஸாபுன் அலீம். யார் வரம்பு மீறுகிறார்களோ, யார் இதுல என்ன செய்றாங்க, இப்படி சோதிக்கும் பொழுது வரம்பு மீறுகிறார்களோ, ஃபலஹு அஸாபுன் அலீம், அவர்களுக்கு கெட்ட வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். இது யாருக்கு சொல்றான்? மூமின்களுக்கு. மூமின்கள் கடமையை நிறைவேற்றக்கூடிய தருணத்தில் கூட அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விடக்கூடாது. கட்டளைகளுக்கு கட்டுப்படுகின்ற நேரத்தில் கூட அல்லாஹ்வுக்கு உண்மையாளர்களாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடப்பீர்களா என்று அல்லாஹ் சோதிப்பேன் என்று எச்சரிக்கிறான் என்று சொன்னார். நாம் உண்மையாளர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் எந்த அளவுக்கு நம்மை அல்லாஹ் கட்டுப்பாட்டோடு இருக்க சொல்கிறான் என்பதை, அல்லாஹ் நாம் உண்மையாளர்களாக இருக்க வேண்டும் என்பதில் எவ்வளவு அக்கறை கொள்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அடியார்கள் உண்மையாளர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். அப்படி உண்மையாக நடந்து கொண்டவர்கள் குறித்து திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லித்தாராம். மினல் முஃமினீன ரிஜாலுன் சதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி. நம்பிக்கை கொண்டவர்களில் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். சதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன ஒப்பந்தம் செய்து கொண்டார்களோ, என்ன உடன்படிக்கையை எடுத்துக்கொண்டார்களோ அதை உண்மைப்படுத்துபவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். இதை யாரை குறித்து சொல்றான் என்று சொன்னால், இந்த அனஸ் இப்னு நதர் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் குறித்து இந்த வசனம் இறங்கியது. அந்த அனஸ் இப்னு நதர் என்ற நபித்தோழர் பத்ர் யுத்தம் நடந்து முடிந்த நேரத்தில் மதீனாவுக்கு வர்றாங்க. இப்போ பத்ர் என்ற யுத்தம் நடந்து முடித்திருக்கிறது என்ற செய்தியை கேள்விப்படுகிறார்கள். கேள்விப்பட்ட மாத்திரத்தில் அனஸ் இப்னு நதர் சொல்றாங்க, எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை, எனக்கு அந்த பத்ர் யுத்தத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படலை, இன்னொரு சந்தர்ப்பத்தில் எனக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று சொன்னால் அந்த யுத்தத்தில் நான் கலந்து கொண்டு எப்படி பங்காற்றுவேன் என்பதை, நான் அந்த யுத்தத்தில் என்னுடைய பங்களிப்பு எப்படி இருக்கும் என்பதை என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அறிவான் என்று அல்லாஹ்வோடு ஒரு ஒப்பந்தம் செய்கிறார். உஹது யுத்தம் வருது. உஹது யுத்த காலம், உஹது யுத்தத்தில் கலந்து கொள்கிறார். உஹது யுத்த காலம் ஒரு மோசமான சூழ்நிலைக்கு போகுது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய தாடைகள் உடைக்கப்படுகிறது, மூர்ச்சையாகிறார்கள். மோசமான சூழ்நிலை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்ற செய்தி பரப்பப்பட்டு, வதந்தி பரப்பப்பட்டு, முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாவே மௌத்தாயிட்டாங்க என்று மிகப்பெரிய நபித்தோழர்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொல்லப்படக்கூடிய நபித்தோழர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, அந்த போர்ல இருந்து திரும்பி போறாங்க. போரை தொடர்ந்து நடத்தாம ரசூலுல்லாவே மௌத்தாயிட்டாங்க, இனிமேல் எங்க என்ன வேலை இருக்கு என்று சொல்லி நபித்தோழர்களெல்லாம் போர் செய்யாம திரும்புறாங்க. இந்த நேரத்துல இந்த அனஸ் இப்னு நலர் சொல்றாரு, என் அருமை சகோதரர்களே, என்னுடைய தோழர்களே, எங்கே செல்கிறீர்கள், எங்கே செல்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்துல அவர் சொல்றாரு, யா அல்லாஹ், இந்த என்னுடைய சகோதரர்கள் அறியாமல் செல்கிறார்கள், இவர்களுக்காக நான் உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு கோருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் யாரையும் பார்க்கல. ரசூலுல்லாஹ் இருக்காங்களா, அபூபக்கர் இருக்காரா, உமர் இருக்காரா, உஸ்மான் இருக்காரா, யார் இருக்காரு எனக்கு தேவையில்லை, நான் அல்லாஹ்வோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் உண்மையாளனாக இருப்பேன் என்று சொல்லி உஹது யுத்த களத்தில் வீரியமாக போரிடுகிறார். கடுமையான போருக்கு பிறகு அவர் எதிரிகளால் கொல்லப்படுகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சின்ன ஆள் அடையாளம் காண முடியாத அளவுக்கு சிதைக்கப்படுகிறார். அவருடைய உடல் சிதைக்கப்படுகிறது. அவருடைய சகோதரியால் அவருடைய சுண்டு விரையில் அடையாளம் காணப்பட்டு இவர்தான் என்னுடைய சகோதரர் என்று அடையாளம் காணப்படுகிறது என்று சொன்னால், இந்த அனஸ் இப்னு நலர், நான் இன்னொரு சந்தர்ப்பம் எனக்கு வழங்கப்படும் என்று சொன்னால் நான் அந்த யுத்தத்தில் கலந்து கொண்டு நான் எப்படி பங்காற்றுவேன் என்பதை என்னை படைத்த அல்லாஹ் நன்கு அறிவான் என்று ஒப்பந்தம் செய்தாரே, அந்த ஒப்பந்தத்தில் உண்மையாக இருந்ததின் காரணமாக, அந்த ஒப்பந்தத்தை உண்மையாக இருந்ததின் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை வாழ்த்தி இந்த வசனத்தை அருளினான் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, சிந்தனை செய்து பாருங்கள். நமக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மோடு வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இல்லை. இன்று எந்த அளவுக்கு நமக்கு கொடுக்கப்படும் என்பது நம்மால் நிர்ணயிக்க முடியாது. நாம் எப்படி பலம் வாய்ந்த நிலையில் இருந்தாலும், எத்தனை சக்தியோடு இருந்தாலும், செல்வாக்கோடு இருந்தாலும், மரணம் என்ற ஒன்று நம்மை குறுக்கிட்டு கொண்டே இருக்கிறது. அந்த தருணத்தில் நாம் எப்படி நடந்து கொள்வோம், அல்லாஹ்வோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தை எந்த அடிப்படையில் எந்த அளவுக்கு உண்மையாளர்களாக இருக்கிறோம் அதை நிறைவேற்றுவதில் என்பதை அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான் என்பதை நாம் உன்னால் உணர்ந்தபடியே நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்ட்ட இதை ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவோம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுவோம் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். எனவே என்னுடைய பார்வை, என்னுடைய கேள்வி, என்னுடைய நடத்தை, என்னுடைய செய்கை, என்னுடைய வணக்க வழிபாடுகள், என்னுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் எல்லாவற்றிலும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் உண்மையான கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லீமாக நான் வாழ்ந்து மரணிப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நாம் உறுதி எடுத்துக்கொண்டு நம்முடைய எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் கட்டுப்பட்டு உண்மையாளர்களாக வாழ வேண்டும். அப்படி உண்மையாளர்களாக வாழக்கூடிய நன்மக்களாக நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.